ஒரு கணபதி பாடல். தொந்தி கணபதிக்கு வந்தனம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனம். தொந்தி கணபதிக்கு வந்தனம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனம். வராரையா வராரு எலி வாகனத்துல வராரு, வெள்ளி கூடை பிடித்து விளையாடப் போறாரு. வராரையா வராரையா எலி வாகனத்துல வராரு, வெள்ளி கூடை பிடித்து விளையாடிட போறாரு. தாம் தருகிட தீம் தருகிட தங்க கணபதி, தாம் தருகிட தீம் தருகிட தங்க கணபதி, வையம் முழுதும் வாழ்வளித்தும் வள்ளல் கணபதி, வையை முழுதும் வாழ்வளித்திடும் வள்ளல் கணபதி. தொந்தி கணபதிக்கு வந்தனம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனம். எல்லோருக்கும் கொண்டாட்டம் பிள்ளையாரு தேரோட்டம் வாராரு கணபதி. எல்லோருக்கும் கொண்டாட்டம் பிள்ளையாரு தேரோட்டம் வாராரு கணபதி. பூவோடுதான் வண்டாட்டம் பூமி எங்கும் வெள்ளோட்டம் வாதாபி கணபதி. பூவோடு கொண்டாட்டம் பூமி எங்கும் வெள்ளோட்டம் வாதாபி கணபதி. சூறை தேங்காயும் கற்பூரமும் தாங்கி வந்தோம் அம்மா, வாழ்வில் வற்றாத செல்வத்தை வாரி தருவார் அம்மா. சூறை தேங்காயும் கற்பூரமும் தாங்கி வந்தோம் அம்மா, வாழ்வில் வற்றாத செல்வத்தை வாரி தருவார் அம்மா. ஒளி பெருகும் கதிராக உருவான கணபதி, கரிவண்ணம் கணநாதன் கை தொழுத போதும் நாளும் யோகம். ஒளி பெருகும் கதிராகி உருவான கணபதி, கரிவண்ணம் கணநாதன் கை தொழுத போது நாளும் யோகம். தாம் திரிகிட தீம் தருகிட தங்க கணபதி, தாம் தருகிட தீம் தருகிட தங்க கணபதி, வையம் முழுதும் வாழ்வு அளித்திடும் வள்ள கணபதி. தொந்தி கணபதிக்கு வந்தனம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனம். வாராரையா வாராரு எலி வாகனத்துல வாராரு, வெள்ளி கூடை பிடித்து விளையாட போறாரு. வாராரையா வாராரையா எலி வாகனத்துல வாராரு, வெள்ளி கூடை பிடித்து விளையாட போறாரு. சந்தோஷமா வந்தாரு சிங்காரமா நின்னாரு, தெய்வீக கணபதி சங்கீதமாய் தந்தாரு. ஒய்யாரமாய் நின்னாரு ஓங்கார கணபதி, அருகம் புல்லோடு செங்கரும்பு தாங்கி வந்தோம் அம்மா. விருப்பம் என்னான்னு எல்லோருமே வேண்டி நின்றோம் அம்மா. ஒளி பெருகும் கதிராக உருவான கணபதி கரிவண்ணன் கணநாதன் கை தொழுத போதும் நாளும் யோகம் அளித்திடும் தங்க கணபதி. தாம் தருகிட தீம் தெருகிட தங்க கணபதி வையம் முழுதும் வாழ்வளித்திடும் தொந்தி கணபதி. தொந்தி கணபதிக்கு வந்தனம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனம். வாராரையா வாராரு எலி வாகனத்தில் வராரு, வெள்ளி கூடை பிடித்து விளையாடப் போறாரு. வாராரையா வாராரு எலி வாகனத்தில் வராரு, வெள்ளி கூடை பிடித்து விளையாட போறாரு. தொந்தி கணபதிக்கு வந்தனம், தூய மனசோடு பூச வேணும் சந்தனம்.